ஹாய் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்மளுடைய டம்ப் லைனை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், அதை பற்றி தான் பேச போகிறேன். நான் ஃபஸ்ட்டே நான் மிஸ்கினுடைய பார்வை, என்னுடைய பார்வை எப்படி இருந்துச்சு அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து மிஸ்கினுடைய ஒரு ரொம்ப பிரியமான லைக் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு மனுஷன் அப்படின்னா எனக்கு மிஸ்கின் தான். நான் வந்து அதாவது அவருடைய முகமூடின்ற படம் வந்து ஃப்ளாப்பு அப்படின்னாலும் எனக்கு அது பர்சனலாக இதாச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஏன்னா நான் பார்க்கும்போது நான் சின்ன பையன், அந்த படத்தை அவ்வளவு என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு அப்போ இருந்து அந்த டைரக்டர் யாருன்னு தெரியாத காலத்துலேருந்தே அந்த மூவிலுக்கு நான் ரசிகரானேன். அப்படி தொடர்ச்சியாக அவருடைய மூவியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அவருடைய நடிப்பு, வித்தியாசமான நடிப்புகளையும் அவருடைய வித்தியாசமான ஒரு படப்படைப்பையும் பார்த்து நான் அவருடைய ரசிகரானேன். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நான். இப்போ ரீசெண்டாக கூட சிவகார்த்திகேயனுடைய மாவீரன் படத்தில் போயிட்டு எல்லாரும் சிவகார்த்திகேயனுக்கு விசில் அடிப்பாங்கன்னு பார்த்தா நான் வந்து மிஸ்கின்காக விசில் அடிச்சுட்டு குரல் கொடுத்துட்டு வந்தேன். அப்படிப்பட்ட நான் இப்போ ரீசெண்டாக இப்போ ரிலீஸ் ஆன அந்த ஒரு மூவியோடைய ஆடியோ லான்ச்சுக்காக மிஸ்கின் அவர்கள் வந்து பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக போய் அந்த வீடியோவை கிளிக் பண்ணி உள்ளே பார்க்கும்போது ரொம்ப மோசமான ஒரு தரக்குறைவான தரம் தாழ்ந்த இந்த சமூகத்திற்கு எவ்வளவு சீர்கேடு ஆன விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதை ரொம்ப பெருமையாக எப்படி பேசுகிறாங்க அப்படின்றத நான் அதில் பார்த்தேன்.
ஒரு குவார்டர் அடிச்சுட்டு போய் பாருங்க படத்தை. ஆக்சுவலாக
இவ்வளவு நாள் இருந்துட்டு இருந்த அந்த ஒரு பார்வை வந்து ஒரு டோட்டலாக அப்படியே ஒரு செகண்டில் மாற்றி போட்டு போயிட்டாப்புல. மிஸ்கினுடைய அந்த பேச்சானது அந்த மாதிரி அமைஞ்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த கூட்டத்தில் ஒரு கருப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த அவருடைய பாஷையில் நான் சொல்கிறேன், கூட்டத்தில் ஒரு நுழைஞ்ச மாதிரி அவருடைய பேச்சானது இருந்துச்சு.
பிசாசு.
கேவலமான ஓத்தாங்கம்மா ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை பார்த்துக்கிட்டு அவ உதரெல்லாம் கடிச்சிக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்கிறாள். போட்டு சைட் டிஷ் தான் ஓத்தாங்க பெரிய பூலாட்டம் போச்சு.
நானுமே என்னுடைய நேட்டிவ் ஸ்லாங்கு அப்படின்னா அவங்க இவங்க அப்படின்னு தான் இருக்கும். அப்படிப்பட்ட நானுமே என்னுடைய அடையாளத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த இடத்துக்கு போனாலும் என்னுடைய ஸ்லாங்கில் தான் பேசுவேன். சேஞ்ச் ஆகாமல் இல்லை, சேஞ்ச் ஆகக்கூடாதுன்னு தான் இருக்கேன். அப்படி என்னுடைய வீடியோஸ்லேயும் அந்த மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருந்துட்டு ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, இல்லை இது பொறுப்பான வார்த்தையாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள்லாம் மாற்றி பேச ஆரம்பித்தேன். இப்போ ரீசெண்டாக போன லாஸ்ட் வீடியோவில் கூட பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி பழைய மாதிரி ஒரு ஸ்லாங் எடுத்து தான் பேசியிருப்பேன். எதனால் அப்படின்னா, எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு உன்னுடைய வீடியோலாம், ஸோ கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும், மக்கள் வந்து உள்ளே வர்றது வந்து அதுக்காக தான் வருவாங்க, என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான், கொஞ்சம் ஃபன்னாக போ அப்படின்னு சொல்லி சொன்னனால ரைட்டு நம்ம அவங்களுக்காக ஒரு வீடியோவாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திரும்பி பழைய மாதிரி என்னுடைய ஸ்லாங்கை சேஞ்ச் பண்ணி ஒரு வீடியோ லாஸ்ட்டாக போட்டிருக்கேன், போய் வேணா பாருங்கள். அப்படி என்னுடைய நான் தனிப்பட்ட எனக்கு நான் பெரிய எனக்கு பின்னாடி என்னுடைய பெரிய ஃபாலோவிங்ஸ் கிடையாது, என்னைய ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு ஆட்கள் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நானேவும் ஒரு பொது இடத்துல எந்த மாதிரி பேசணும், வெளி மீடியாவில் எந்த மாதிரி பேசணுன்ற அந்த ஒரு நாவடக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டுப்பாடாக பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இப்படி பெரிய ஒரு ஃபாலோவிங்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர் Mysskin அவர்களுக்கு, பெரிய ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய அந்த Mysskin அவர்களுக்கு, ஒரு படைப்பு ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய அந்த Mysskin அவர்களுடைய பேச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு ஒரு தரக்குறைவான தரம் தாழ்ந்த ஒரு பேச்சாக இருந்துச்சு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குடியை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அதாவது மாதி மனிதன் தோன்ற காலத்துல இருந்தே மதுவானது இருந்துச்சு, நான்லாம் காலைல சாராயம் காசுற அளவுக்கு நான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா பேசுறாரு.
தமிழ் சினிமாவில் அதிகமாக குடித்தவனும் குடித்து கொண்டிருப்பவனும் குடிக்கப் போவனும் நானே. குடி மனிதன் தோன்றல இருந்து குடி இருக்கு. தமிழ்நாட்டுல ஆதியில இருந்துச்சு. அதாவது வந்து எனக்கு அதை பத்தி ஃபுல்லா தெரியும். ஆக்சுவலாக சாராயமே எனக்கு காய்ச்சற அளவுக்கு எனக்கு வந்து டெக்னாலஜி தெரியும். எனக்கு ஆக்சுவலாக நான் சினிமாவோட அதை கண்டுபிடிச்சிருக்கேன். எப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அது மது உழப்பு வந்தா பிறகு நான் நம்ம கவலைப்படாத, நான் காய்ச்சிருவேன், கவலைப்படாத.
அதாவது ஒரு தவற ஒத்துக்கலாட்டியும் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த தவறை நியாயப்படுத்தி பேசுகிற ஆளுகள் வந்து ரொம்பவே மோசமான நபர்கள். அப்படி ஒரு மோசமான ஒரு பார்வை தான் இவர் மேலே இருக்குது. தனக்கு தான் மட்டும் பேசி இதில் மாட்டிக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா, அந்த மேடையில் உட்காந்துருக்கிற எல்லாத்தையுமே குடிகாரர்கள்னு சொல்லி அந்த கூட்டத்தை தன்னை கூட சேர்த்துக்கிறாரு.
வெற்றிமாறனையும் அமீரன் தவிர இங்கே எல்லாருமே குடிகாரர்கள். தமிழ் சினிமாவில் அதிகமாக குடித்தவனும் குடித்து கொண்டிருப்பவனும் குடிக்கப் போவனும் நானே.
அவ்வளவு மீடியா இருக்கு, அவ்வளவு முன்னாடி அவ்வளவு பேர் அவருக்காக பார்த்துட்டு இருக்காங்க. யங் ஏஜ்ல இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்லாம் நம்ம பேசுகிற நமக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன், அதாவது நம்ம மூத்தவங்க பேசுகிறது தான் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் கற்றுக்கிற டேஜில் இருக்காங்க. அப்போ அதுதான் சரின்னு நம்ம எடுத்துக்கிடுவோம். அப்படி ஒரு டேஜில் இருக்கக்கூடிய அந்த பொசிஷனில் இருக்கக்கூடிய Mysskin அவர்கள் வந்து கோத்தான் கொம்மா அப்படின்னு பொது வெளியில அவன் இவன் அப்படின்ட்டு ரொம்ப மோசமாக.
கேவலமான ஓத்தாங்கம்மா ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டை வச்சுக்கிட்டு அவ உதரெல்லாம் கடிச்சிக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொன்னான். ஓத்தாங்க பெரிய பூலாட்டம் பறிச்சு போறப்பா அப்படிம்பா. ஒருத்த கொட்டுக்களிக்கு பேசிட்டான், ஒருத்த இதுக்கும் பேசிட்டான். வேற என்ன தலைவர்கள்லாம் நடிக்கிற படத்தையே போய் பேச முடியும்? அவன் ஈஸியாக அப்படியே வந்து ஒரு படத்தை எடுத்து நீளம் போனச்சுன்னா மச்சான் ஒரு ஆட்டம் ஆடிட்டு ஒரு மொத்தம் அப்படி பண்ணா படம்னா ஓடிடுமே. இப்போ அவன் ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்றான்? நான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு படம் எடுறான் மயிறு மொத்தம் நம்ம அதுதான் நான் வந்திருக்கோம். மொத்தம் டேய் தம்பி அழுகுனோடனே அவன் அழுது கட்டுறான் அப்படின்னு. ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில குடுக்கும் போல இருந்துச்சு.
இதான் ஓத்தா, இது நடிப்பே கிடையாது, இது ஆப்பு. விமர்சனம்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, நீங்கள் வழக்கம் போல பண்ணுவீங்க.
இளையராஜா வேணுமோ இவர் வந்து சகோதரர் மாதிரி அவ்வளோ பெரிய மனுஷனை அவன் என்றாப்புல பாலாவை ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுறாரு.
மிகப்பெரிய போதை இருக்கு. ஒருத்தன் இருக்கான் பாரு, இளையராஜான்னு ஒருத்தன் குடிச்சிட்டா அதுதான் சைட் டிஷ் எனக்குலாம் போட்டு சைட் டிஷ் அதான். மனிதர்களை அதிகமாக குடிகாரன் ஆக்குனது அவர் தானே வச்சுங்களேன். ஏன்னா இனிஷியேஷன் அங்கே தான் நடக்கும் ஆக்சுவலி. இல்லை நான் சொல்றேன்.
இதுக்கு முன்னாடி மிஸ்கினுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு இருக்கும். ஆனால் இப்போ வந்து ரொம்பவே ரொம்ப எல்லை மீறி போயிருச்சு. ஒரு மேடை பேச்சில் நம்ம பேச வரோம் அப்படின்னா அதில் முக்கியமாக ரொம்ப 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 கவனமாக நம்மளுடைய வார்த்தையில் கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன ஒரு வார்த்தையை விட்டாலுமே அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம நாலு செவுத்துல நாலு பேர் கூட பேசும்போது நம்ம என்ன வேணால் பேசலாம், எப்படி வேணால் பேசலாம், அது தப்பே கிடையாது. நம்ம பொது இடத்துல போயிட்டுமே நம்ம வார்த்தையில் தவறுதலான வார்த்தையில பேசுறதே தப்பானது, தவறானது. நீங்கள் டீ கடையில இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு இடத்துல இருந்தாலுமே. ஏன்னா இந்த வார்த்தைகள் வந்துட்டு நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்துட்டு சொசைட்டியே சேஞ்ச் பண்ணிடக்கூடாது. நம்மளுடைய வார்த்தைகள் வந்து ஒருத்தர் இன்ஸ்பிரேஷன் ஆகி அந்த தவறான ஒழுக்கக்கேடான அந்த வார்த்தைகளை வந்து இன்னொருத்தருக்கு அது பாதிக்கப்படக்கூடாது. இது வந்து ஒரு சின்ன ஒரு தூள் தான், அது பெரிய ஒரு சமூகத்தவே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டுரும். இப்படிப்பட்ட ஒரு பேச்சில் அவ்வளவு கவனம் இருக்கணும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்துட்டு மேடை பேச்சில் மேடையில் ஏறி அவ்வளவு தைரியமாக ஒரு வாய் கூசாமல் இப்படி பேசுகிறாரு. அந்த தைரியம் எங்கே இருந்து வந்துச்சுன்னு தெரியலை. தமிழ் சினிமாவில் தகுதியற்ற நபர்களை வந்து மேலே ஏற்றி வச்சிட்டோமோ அப்படின்ற ஒரு ஐயம் ஏற்படுது. ஒரு குடியை வந்து ரொம்ப நாயை பிடித்தி ரொம்ப பெருமையா அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த குடியினால எத்தனை குடும்பங்கள் வந்து எவ்வளவு சீரழிஞ்சு எவ்வளவு பாதிக்கப்பட்டு எப்படி நின்றுட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில் கேட்கவே வேணாம், அவ்வளவு இருக்கு. அதை வந்து இவர் என்கரேஜ் பண்ற மாதிரி ரொம்ப பெருமையா குடிகாரர்கள்னு சொல்லிட்டு அப்படி ரொம்ப ஓப்பனா பேசிட்டு இருக்காரு. அதாவது தான் செய்யறது தப்புன்றதவே மறந்துட்டு வாய் கூசாம எப்படி அப்படி பேச தோணுதுன்னே அப்படின்னு தெரியல. அவங்க செய்யற தப்புன்றதே தெரியாம அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதாவது குடிகாரனுக்கு விடிஞ்சா போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கும். அது வந்து மிஸ்கினுக்கு ரொம்ப கரெக்டா பொருந்தும். ஏன் அப்படின்னா துப்பறிவாளன் படத்துல வந்துட்டு விஷாலுக்கும் நம்ம மிஸ்கினுக்கும் சண்டை ஏற்பட்டிருக்கு. அதை வந்து விஷால் அவர்கள் ஓப்பனா மிஸ்கின் அவர்களுக்கு மேல ஒரு துரோகம் பண்ணிட்டாருன்ற மாதிரி ஓப்பனா பேசியிருப்பாரு.
அதை பற்றி பேச விருப்பப்படலைங்க. நான் ஒரு தயாரிப்பாளராக நான் வந்து தொடர்ந்து படப்பிடிப்பு பண்ணியிருந்தேன்னா லண்டனில் விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரி வந்து முழுகி இருக்கும். எனக்கு இன்னும் நான் ஞாபகம் இருக்குது, நானும் பிரசன்னா வந்து நடு ரோட்டில் உட்காந்தோம் லண்டனில். ஒரு மெசேஜ் வந்தது அவர்கிட்டேருந்து. அந்த மெசேஜ் படித்தோடனே நான் அப்படியே ரோட்டில் அப்படியே உட்காந்துட்டேன், அவனும் உட்காந்துட்டான். பட் துப்பறிவாளன் 2 பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணது வந்து அந்த துரோகம் வந்து நான் வாழ்நாள் பூரா நான் மறக்கவே மாட்டேன்.
சமீபத்துல உதயநிதி ஸ்டாலினோட ஃபங்க்ஷன்ல வந்து உங்களை பத்தி பேசியிருந்தாரு. இது வரைக்கும் நான் பார்த்ததுலே ஒழுக்கமான ஒரு ஹீரோனா அது விஷால் தான் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தி பேசியிருந்தாரு.
ஒரு தயாரிப்பாளராக சத்தியமாக நான் வந்து மன்னிக்கவே மாட்டேன் அந்த இயக்குனரை.
எனக்கு பண்ண துரோகம் வந்து வேற யாருக்குமே நடக்கக்கூடாது. நல்ல
அப்போ வந்துட்டு இப்போ வந்து விஷால் அவர்களுடைய பீக்கு மேலே ஏறின வட்டியும் ஃப்ரேம் கொஞ்சம் நல்லா ஆன பின்னாடி இப்போ வந்துட்டு விஷால் வந்து என்ன கோபத்தில் இருக்காரா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு Mysskin அவர்கள் பேசுகிறாப்புல.
ரெண்டு பேரும் சண்டை போட்டோம், அது ஒரு பியூட்டி. அதுக்கு முந்தி பயங்கரமா ரெண்டு பேரும் நேசிச்சுக்கிட்டோம், அதுவும் பியூட்டி. இன்னைக்கு வந்து ஒருவேளை என் மேல கோவமா இருக்கானான்னு எனக்கு தெரியல. நான் கோவம்லாம் எனக்கு குறைஞ்சிருச்சு. பழைய அவன் மேல அன்பு இப்ப திரும்பி திரும்பி இருக்கு.
இது வந்து எப்படின்னா, ஒரு இடத்துக்கு பெரிய ஃபேம் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்க போய் காலை நக்குறது அப்படின்றது அது நம்ம Mysskin கிட்ட பார்க்கலாம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அப்படின்னா இப்போ இவர்கிட்ட சரக்கு இல்லை, அவர் பாஷையில் சொன்னால் சரக்கு மீன்ஸு அவர்கிட்ட வேற அவர் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு போல. அதுக்காக என்ன பண்ணுறாரு, படத்து மூலியமாச்சும் அறிமுகமாகி நடிப்பு மூலியமா வெளியே வருவோம்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு இயக்குநர்களவா போய் நான் பெருமையாக பேசுகிறேன் நல்லா பேசுகிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பாலாவாக இருக்கட்டும் ஒரு ஒரு இயக்குநர்களையும் போய் காலை குறையா அப்படி. எனக்கு வந்து ஒரு நேச்சுரலாக ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா அப்படின்னா அனலைஸ் பண்ணுறது, ஒரு விஷயத்த இன்னொரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி இது எதனால் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அனலைஸ் பண்ணுவேன். அப்படி இவருடைய படங்களை எடுத்து பார்த்து இவருடைய கேரக்டர் எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணேன். அதாவது அனலைஸ் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அவருடைய ஒவ்வொரு படங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தனிமையிலையும் அது ஒரு வாழ்க்கையில கெட்டுப்போன, வாழ்க்கையை வெறுத்த, வாழ்க்கையில தோல்வி அடைந்தவராக ஒரு நபராக தான் அந்த இவர் படம் ஃபுல்லாக இப்போ மூவ் ஆயிருக்கும். ஒரு ஒரு படத்தையும் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு படமே அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப தனிமையிலே இருந்து வாழ்ந்திருப்பார் போல, ரொம்ப வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்து இப்படி மனுஷன் வந்து தனியே தன்னந்தனியா வாழ்ந்துட்டு இருக்காப்புல அப்படின்னு அது அவருடைய படத்தின் மூலியமா தெரியுது அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிருக்கேன். ஆனா இவருடைய செயல் வந்து டோட்டலா மாத்தி போட்டுருச்சு. நம்ம என்ன பேசினாலும் மக்கள் கேட்குறாங்கன்னு சொல்லி இவருக்குள்ள ஒரு தலக்கணம் வந்துருச்சு. அந்த தலக்கணத்தினால என்ன பண்ணிட்டாருன்னா என்ன பேசினாலுமே மக்கள் கேட்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அந்த டேட்ஸில் அப்படி ஒரு தலக்கணத்துல இருக்கக்கூடிய சில ஆக்ட்ரஸும் இருக்காங்க. அப்படி பேசினதன் விளைவாக தான் இப்போ வந்து இந்த மாதிரி ஃபயர் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஓப்பனா அருள்தாஸ் அப்பாலாம் ரொம்ப பயங்கரமா சீறி பாஞ்சிருக்காரு.
சமீபத்தில் ஒரு மேடையில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமமாக இருந்தது. மேடையில் Mysskin பேசினாலாம் அவ்வளோ வல்கராக பேசணும் அவசியமே கிடையாது. இயக்குனர் தான் என்ன வேணால் பேச கிடையாதுல்ல. அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன், ரொம்ப நமக்கு தலைக்குனிவாக இருந்துச்சு. தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா. அங்கே வந்துட்டு ஓத்தாங்கம்மான்றது பேசிக்கிங்க, வெளியே பேசிக்கிங்க. ஒரு மேடை நாகரிகம்னு ஒன்று இல்லையா? என்ன வேணால் பேசுகிறதா? அவ்வளோ புக்கு படிச்சிருக்கீங்கன்றீங்க, அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம், உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க, அவ்வளோ உலகம் போல புக்ஸை படிச்சிருக்கேன்றீங்க. அப்புறம் என்ன அறிவு இருக்குது உங்களுக்கு? குறைந்தபட்சம் ஒரு நாகரிகம் வேணாமா? அப்புறம் மேலே பேசுகிற பேச்சா? உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது, எல்லாத்துக்கும் பெண்கள், எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க. ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம்.
அருள்தாஸ் அப்பான்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பர்சனலாக எங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கனெக்ட் இருக்கு.
ரெண்டு பேரும் ஒரு மூவி பண்ணி அவருக்கு நான் சன் கேரக்டரில் நடிச்சிருக்கேன் தொப்பின்ற படத்தில். போய் வேணால் வாட்ச் பண்ணுங்க. அப்படி ரொம்ப மோசமாக தான் ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டோம்னா பணிவு தான் வரணுமே தவிர அதுக்கு அகெயின்ஸ்டாக தலகணம் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்கும். இப்படி ஒரு வார்னிங் டேஜில் ஒரு ஆக்டர் இருக்கார். யார் அப்படின்னா விஜய் சேதுபதியை சொல்லுவேன். விஜய் சேதுபதியுமே இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா பொது மேடையில் வந்து நம்ம என்ன பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கிறாங்க கேட்குறாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில் வந்துட்டார். அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஓப்பன் பிளேஸில் அவார்ட் வாங்குற ஃபங்க்ஷனில் எங்கேனாலுமே இல்லை இன்டர்வியூ பிளேஸ்லாம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதாவது ரொம்ப அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் வந்து எஜுகேட்டடான ஒரு சென்சிபிளான ஒரு மக்களாக இருந்தால் அவங்களுடைய பேசுகிறோடைய தன்மையை புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் ரொம்ப யங்ஸ்டர்ஸு இந்த மாதிரி நபர்கள்லாம் அவருடைய பேசுகிற வார்த்தை தான் அவங்களுடைய ஆட்டிடியூடாக மாறும். அவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அநாகரிகமாக பேசுறது, பெரியவர்களை வந்து மரியாதை இல்லாமல் பேசுறது அப்படின்ற வார்த்தை, அதாவது நம்மளுக்கு ஆப்போனண்ட்டில் கேள்வி கேட்க வரவங்கள டாமினேட் பண்ணுறது, ரொம்ப கோவப்படுறது ஓப்பனாக தெரியுது. அந்த மாதிரி கோவப்பட்டு பேசுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஒரு ஆக்டராக ஒரு பொசிஷனில் வந்துட்டோம், நம்மளை பல பேர் ஃபாலோ பண்ண ரெடியாக இருக்காங்க. நம்ம பேசுகிற வார்த்தை, நம்ம ஆட்டிடியூடு ஒவ்வொன்றையுமே அவங்க கவனிச்சிருப்பாங்க. அதுதான் நம்ம ரசிகர்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு இந்த ஒரு மைண்ட் இருக்கணும்னு நான் கவனத்தில் எடுத்துக்கிற சொல்கிறேன். ஸோ இவர் வந்து ஒரு வார்னிங் டேஜில் இருக்கார். இவரும் எப்போ வேணாலும் இந்த மாதிரி விஷயத்தில் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாருன்னா இவர் ஒரு நாள் மாட்டிக்கிடுவார். ரைட். இப்படி தமிழ் சினிமாவில் ஒரு தகுதியற்ற நபர்கள்லாம் மேலே வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. தகுதியற்ற நபர்கள் மேலே வந்தனால தவறுகளை நியாயப்படுத்தி ரொம்ப ஓப்பனாக ரொம்ப பெருமிதமாக பேசுகிற நபர்கள் வந்து எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டு இருக்கு. ரொம்ப கூச்சமே இல்லாமல், வாய் கூச்சம் இல்லாமல் ரொம்ப ஓப்பனாக தைரியமாக பேசுகிறாங்க. அது எந்த ஒரு துணிச்சல்ல இந்த மாதிரி பேச தோணுதுன்னு தெரியல. ஆடியோ லான்ச்சில் அவர் பேசின நெகட்டிவை மட்டுமே சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அவர் சொல்ல வந்த கருத்து, அவர் சொல்ல வந்த விஷயம் வந்து ரொம்பவே சிறப்பானது. அதை வந்து சொன்ன முறை தான் தவறாக இருந்துச்சு. அந்த சொன்ன முறையை மட்டும் சரி செஞ்சு கரெக்டாக பேசியிருந்தாரு அப்படின்னா உண்மையிலே அவரோட பேச்சு வந்து ரொம்ப சிறப்பானதாக இருந்திருக்கும். ஏன்னா அவர் சொல்ல வந்த கருத்து வந்து ரொம்பவே சிறப்பான விஷயம். அது சொன்ன முறையும் பேசுன பேச்சும் ரொம்ப தரம் தாழ்ந்தனால இவ்வளவு எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கு. இதுக்கப்புறம் அவருடைய பேச்சை திருத்திக்கிறாரு அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நான் உங்கள் thiraviyapandi, இது நம்ம thiraviyapandi2001.